இப்படி வெளியே உட்காந்துப்போன்னு வந்துட்டேன். அந்த சாயிர சேர் எடுத்துட்டு வந்துடவா போயிட்டு? வெக்கேஷன் ஆஃப் அஃபீஷியல்ஸ் என்னங்க சொல்றீங்க? லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேல இருந்து பார்க்குங்க நான் என்ன பண்றேன்னு. சில ஜந்துக்கள். நமக்கு எப்பவுமே தலை தலை தான். நீங்க எப்பவுமே எனக்கு தலை தான். அக்கா, தங்கச்சி, ஃப்ரெண்ட் அதெல்லாம் வேணாம். நீங்க என்னோட தலை. ஓகே தலை, டன் தலை. நர்மதா, நான் ஒன்று கேட்டா இல்லை கேளுங்க, நோ ப்ராப்ளம். அக்கா, இந்த அம்மா பண்ற காமெடிக்கெல்லாம் அளவே இல்லாம என்னடா ஆச்சு? என்ன காமெடிடா? சரி, நீ இப்போ எங்க இருக்க? வீட்டுக்கு போயிட்டியா? ஸ்டடீஸ்க்கு போயிட்டியா? எங்க இருக்க? கிளம்பிட்டியா? எதுவுமே சொல்ல மாட்ற. படிக்கிறதுக்கு போயிட்டியா? எந்த ஊர்ல இருக்க இப்ப? பாம்பேவா? எங்க இருக்க? வெளியே தான் கொஞ்சம் காத்து வருது. நர்மதா, பேட் கமெண்ட் யாராச்சும் போட்டாங்கன்னா எதுவுமே படிக்காதீங்க. சரி, ஓகே மணிகண்டன். மணிகண்டன் ரொம்ப நன்றி. டிஃபன் வந்து இட்லி சாம்பார் தான். பெஸ்ட் ஆஃப் கன்யானா ஹாய். வாங்க ராஜ்குமார். ஹாய் ஹாய் ஹாய். ஆமா, இப்பதான் வந்தேன். 10 மினிட்ஸ் ஆகுது. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் க்ளோஸ் பண்ணிட்டு பார்த்தா 3 பேர் 4 பேருன்னு காட்டுது. எவ்வளோ பேர் வரீங்க, கமெண்ட் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க சேனலை. என்னோட வீடியோஸ்லாம் பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, இப்போ வந்து 3 ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். யாரெல்லாம் பார்த்தீங்க? ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ண சொல்லி 3 வீடு தள்ளி போயிட்டு இன்டர்நெட் கிடைக்கலன்னு சொல்றாங்க. எக்ஸாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டேன் அக்கா. வீட்டுக்கு போயிட்டியாடா? அப்ப அவ்வளவுதானா? ஒர்க் பண்ணிட்டு இருந்தியா? அது அங்க போலியா? இப்போ மேடம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மேடம் லைவ் போட்டுட்டு இருக்கேன். வேற என்ன பண்றேன்? அந்த 3 shorts like and comment. Okay, done done. இன்னும் நிறைய ஷார்ட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ லைவ் முடிஞ்சதும் அப்லோட் பண்றேன். டைம் கேப் விட்டு கேப் விட்டு அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருந்தேன். இப்போ லைவ் முடிஞ்சது பண்றேன் பாருங்க கணேஷ். ஓகே, என்ன நம்ம சிவாவை காணோம்?
என்ன நேரமும் இன்று வெளியே உட்காந்துட்டீங்க? அதுதான் சொன்னனே கணேஷ், இந்த ரூம்ல டேபிள் ஃபேன் தான், அது ரிப்பேர் ஆயிடுச்சு. அது ரெடி பண்றணும். காத்து இல்லாம உட்கார முடியல. ஷீட்டு தானே அது, அப்பா ரூம் அது. சொன்னா என் ஆளு திட்டும் தல. ஆனா நான் உங்ககிட்ட தப்பா எதுவுமே பேசல. ஆனா அவ என்னென்னமோ நினைச்சிட்டு பேசுவா. பிசாசு பிசாசு. ஆனா நல்ல பொண்ணு அக்கா, எனக்காக என்ன வேணா. சரி சரி சொல்லாத, திட்ட போறாங்க. பட் மறைச்சா ஒரு நாள் தெரிஞ்சுட்டு கோவப்பட போறாங்க. அக்கான்னு சொல்லியே சொல்லு. இல்லைன்னா உன் இஷ்டம். அக்கா கமெண்ட்டை பார்க்கலையா? பார்த்தனேடா, பார்த்த. வீட்டுக்கு போயிட்டேன்னு சொன்னியே, அதுதான் கேட்டேன். ஒர்க் பண்ணிட்டு இருந்தியே, அது என்ன ஆச்சு? ஒர்க்குக்கு போலியான்னு கேட்டேன். அரவிந்த். இல்ல மணிகண்டன், இது வந்து ரோடு, அது ரோடெல்லாம் வண்டி போகுது, எல்லாம் போறாங்களா? யாரா போகும்போது திரும்பி பார்க்கறேன், அவ்வளவுதான். எக்ஸாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அது படிச்சேன்டா. நானும் ரொம்ப நேரமா உங்களை வாட்ச் பண்றேன். யாரையும் எதிர்பார்க்கலங்க. நம்ம வீட்டுல நம்ம யாரை எதிர்பார்க்க போறோம்? இது ரோடா? எல்லாரும் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தானே, நின்னு பார்ப்பாங்க, என்ன பண்ற அப்படின்லாம் கேட்பாங்க. அதுக்கு தான் பார்த்தேன், யார் போறான்னு பார்த்தேன். சீட் வீட்டில் தான் இருக்கேன். ஃபேன் கூட போட முடியாது, தலை முட்டும். ஐயோ அப்படியா? உங்க ஆபீஸ்ல கொடுத்துருக்குற வீடா இல்ல உங்க வீடா? ராஜா அண்ணா ஹாய். மாரிமுத்து ஹாய். அம்மா பண்ற காமெடிக்கு அதுவும் பார்த்தேன்டா, பார்த்தேன். ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ண சொல்லிட்டு 4 வீடு தள்ளி போனாங்கன்னு சொன்னியே, பார்த்தேன். நேத்து.